இந்த பதிவில் எடுத்தீங்கன்னா மோகினி வசியம். இந்த மோகினி வசியமாகப்பட்டது ஒருத்தருடைய மனைவியை வந்து அபகரிச்சுட்டு போறாங்க. பால்வடி மரம் சொல்லுவாங்க. அந்த பூஜை செய்து அந்த மரத்துல போய் புதைச்சிருவாங்க. புதைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்தவரோட மனைவியை வந்து அபகரிச்சுட்டு போயிருவாங்க. அதோடைய முறிவும் நமது ஆலயத்தில் வந்து இங்கே செய்து தரப்படும். அம்மை நாராயணா, தேவி நாராயணா, லட்சுமி நாராயணா, பத்ரி நாராயணா, பகவதி நமக. இந்த பதிவில் எடுத்தீங்கன்னா மோகினி வசியம். இந்த மோகினி வசியமாகப்பட்டது ஒருத்தருடைய மனைவியை வந்து அபகரிச்சுட்டு போறாங்க. அதற்கு தேவைப்படும் பொருள்னு எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த அவங்களுடைய போட்டோ, அவங்களோட துணி சம்மந்தப்பட்ட பொருளும், அதே போல வந்து அவங்களுக்கு வந்து இந்த பால்வடி மரம் சொல்லுவாங்க. அந்த பால்வடி மரத்தை வந்து என்னங்கிறத நான் மறைக்கிறேன். அந்த பூஜை செய்து அந்த மரத்துல போய் பதிச்சிருவாங்க. புதைச்சதுக்கு அப்புறமேட்டுக்கு அடுத்தவரோட மனைவியை வந்து அபகரிச்சுட்டு போயிருவாங்க. அதோடைய முறிவும் நமது ஆலயத்தில் வந்து இங்கே செய்து தரப்படும். ஆனால் வந்து vasiyam செய்து தரப்பட மாட்டாது. முறிவு மட்டும்தான் செய்து அவருடைய மனைவி அவங்களுக்கு ஒப்படைக்கப்படும். அப்படி நீங்க எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து இன்னைக்கு நம்ம தமிழகத்தில் வந்து நிறைய மக்கள் வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா வந்து ஆண்கள் வந்து வேறொரு மனைவிக்கு ஆசைப்பட்டு அவங்களுடைய பெயரோ போட்டோவோ இந்த மாதிரிலாம் வந்து ஒரு கெட்ட மந்திரவாதிட்ட போய் பூஜை செய்யறாங்க. பூஜை செய்து அந்த பொருள் அனைத்தையும் கொண்டு போய் பால் வடியக்கூடிய மரத்தில் புதைத்து வைத்து விடுகிறார்கள். அன்னையில தான் அந்த குடும்பத்தை வந்து கெட்ட மந்திரவாதி பணத்துக்கு ஆசைப்பட்டு கெடுக்க ஆரம்பிச்சிடறா. அதுக்கப்புறமேட்டு அந்த பொண்ணுக்கு வயிற்றுல சாப்பிட்றதுக்கு மருந்தாகவோ மையாகவோ பொடியாகவோ ஏதாவது கொடுத்து அந்த பொண்ணை வந்து அபகரிச்சுக்கிறாங்க. அப்படி எடுத்துனா நம்ம ஆலயத்துக்கு எத்தனையோ குடும்பங்கள் வந்து நிவர்த்தி ஆகி போயிருக்கு. அப்படி எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா வந்து அந்த பெண்ணாகப்பட்டவள் தன்னுடைய குழந்தையை விட்டு விட்டு தன்னுடைய கணவரை விட்டு விட்டு எந்த ஆண் நபரோ அந்த நபரோட வாழ போய் விடுறாங்க. இன்னைக்கு அதே போல நம்ம தமிழ்நாட்டில் சட்ட திட்டங்கள் அப்படிதான் இருக்குது. அதனால வந்து நம்ம அவங்களே வந்து குறை சொல்ல முடியாது. ஸ்டேஷனுக்கு போவாங்க, போய் பேசுறப்ப என்ன ஆயிரும் அப்படின்னா வந்து எப்போ உன் மனைவி வந்தா கூட்டிட்டு போ, உன் மனைவி யார் கூட வாழ ஆசைப்படுறாங்களோ விட்டுட்டு போன்னு இன்னைக்கு காவல் நிலையத்திலும் சொல்லிடுறாங்க. அப்போ நம்ம அந்த காவலனுக்கு வந்து நம்ம குறை சொல்ல முடியாத அளவுக்கு நம்ம இருக்கிறோம். இன்னைக்கு சட்டத்திட்டங்கள் அப்படிதான் இருக்கு. நீங்க இனி கவலை கொள்ள வேணாம். நமது ஆலயத்துக்கு அமாவாசை நாட்களில் வாங்க, மிளகாய் யாகம் குருதி பூஜையில் கலந்து கொள்ளுங்க. உங்க உடல் ரீதியாக எப்பேற்பட்ட மாந்திரிக வழக்காக இருந்தாலும் சரி, அவங்க என்ன மிஞ்சி உங்க போட்டோமா அதிகபட்சம் போனால் உங்களுடைய முடி துணி சம்மந்தப்பட்டதை வச்சு செய்வாங்க. அதை முறிச்சிக்கலாம், நிச்சயமாக நிவர்த்தி பண்ணலாம். நமது அம்பாள் இருக்கா, கவலை கொள்ள வேண்டாம். உங்க அம்மா கிட்ட நீங்க எவ்வளவு உரிமையா கேட்பீங்களோ அதே உரிமையில வந்து நமது அம்மா கிட்ட கேளுங்க. அம்பாள்கிட்ட வாங்க, வந்து கேளுங்க. கேட்டால் நிச்சயமா உங்க அம்பாள் உங்களுக்கு திருப்பி உங்க வாழ்க்கை கொடுப்பா. இனி கவலை கொள்ள வேண்டாம். நமது ஆலயத்துக்கு வாங்க, குருதி பூஜை மிளகாய் யாகம் கலந்து கொள்ளுங்க. இனி மாந்திரிகத்தை பத்தி கவலை கொள்ள வேண்டாம். அம்மை நாராயணா.